ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது இந்த காணொலியை பார்க்குறவங்க அதாவது ஸ்கிப் இடையில நிறுத்தாமல் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஒரு சில வார்த்தையை நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இந்த சாஸ்திரம் என்பது மிகப்பெரிய விஷயம். அதாவது கைரேகை சாஸ்திரம், அதாவது கையை எல்லாருமே பார்க்குறோம், எல்லாருக்கும் நம்ம கையில் உள்ள ரேகைகள் தெரிவது கிடையாது. அதில் நிறைய ஒரு அனுபவம் இருந்து நிறைய ஆராய்ச்சி தத்துவம் இருந்தால் தான் அது புரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது புரிஞ்சவங்களுக்கு நிறைய புரியும். இப்போ கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 19ஆம் வகுப்பில் நம்ம இருக்கிறோம். இப்போ அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள், அந்த வரிசையிலே நம்ம மனிதனுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குறிகள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த அதிர்ஷ்ட குறி, முதல்ல அதிர்ஷ்ட குறி கையில் இருந்ததுன்னா அவர்கள் இளமையிலிருந்தே நல்ல சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல படித்து நல்ல வேலையில் நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையோடு குடும்பம் நடத்தக்கூடிய சுச்சுவேஷன் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்ல குறிகள், ராஜயோகமான குறிகள் இருந்ததுன்னா கையில் அவங்க நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குறிகள் இருந்தும் ஒரு சில பேருக்கு ஏன் நடக்கலை, ஏன் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அந்த காணொலியில் சொல்ல போகிறோம். அதாவது ஒருத்தங்க குறி இருந்து நல்லா இருக்கிறாங்க, குறி இருந்தும் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு எப்போதான் அவங்க வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்? குறி இருக்கு சார், அதிர்ஷ்ட குறி இருக்கு, எப்போ வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஃபுல்லாகவே இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இடையில நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. படிக்கிறவங்க முழுசாக படிக்கணும். அதாவது ஒரு வேலையை செய்யும் போது இன்னொரு வேலையை செய்யக்கூடாது. ஒரு வேலை செய்யும் போது அதை முழுமையாக செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிறைய சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை முழுமையாக ஒரு வேலை செய்யும் போது ஒரு வேலையை தான் செய்யணும். அந்த மாதிரி நேரம் ஓய்வு கிடைக்கும் போது இந்த காணொலியை பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சிறப்பாக புரியும், கற்றுக்க முடியும். இப்போ நம்ம கைரேகைப்படி இப்போ இது ஒரு கை அமைப்பு. இந்த கையில் இது முதல்ல இருக்கிறது இருதய ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, சூரிய ரேகை, விதி ரேகை. இதுதான் மெயினான ரேகைகள். இது வந்து மெயினாக எல்லார் கையிலையும் காணப்படும். ஒரு சில கையில் இந்த ரேகை, ஒரு சில ரேகைகள் இருக்காது. இருக்காத பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம கர்மா எப்படியோ அந்த மாதிரி தான் ரேகைகள் ஓட ஆரம்பிக்கும். அதே மாதிரி மேடுகளும் ஒரு சில மேடுகள் நல்லா இருக்கும் ஒரு சில பேருக்கு.
பொதுவாகவே எல்லாருக்குமே சுக்கிரன் வீடு அதிகமாக இருக்கும் சார். காரணம் என்னன்னா, ஆசை இல்லாத மனிதன் உலகத்தில் கிடையாது. ஆசையினால் தான் இந்த உலகத்தில் பிறக்கிறான். அதாவது ஆசை வந்து முடியாத போது பிறவி ஏற்படுகிறதுன்னு மக்கள், அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால சுக்கிர பகவான் நல்லா இருப்பார். சந்திரன் மனோகாரகன் அவரும் நல்லா இருப்பார். பொதுவாக சுக்கிரன் சந்திரன் ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு குரு நல்லா இருப்பார். குரு நல்லா இருந்தா அதிகார தோரணையை கொடுப்பார். சனி பகவான் நல்லா இருந்தா சன்னியாசித்தனம், வாழ்க்கையை வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனா தொழில நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. சூரிய பகவான் புகழை விரும்பக்கூடியவர், தன்னை புகழ வேண்டும். அதாவது புகழ்ச்சி, ஒரு அரசன் வருகிறார்னா எப்படி புகழ்றாங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு. இப்ப புதன் பகவான் என்ன பண்ணுவார்? தொழில், புத்திசாலித்தனம், அறிவாற்றல், வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய் வந்து வீரம், வெற்றி, கோபம், நாட்டுக்கு சேவையாற்றக்கூடியவர். இப்போ நம்ம அதிர்ஷ்ட குறிகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். கைரேகை சாஸ்திரம் 19 கையில் காணக்கூடிய அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகளை பத்தி பார்க்க போறோம். இப்போ முதல்ல நம்ம சதுரத்தை பார்ப்போம். சதுரம் வந்து நம்ம கைகளில் எங்கு இருந்தாலும் நல்ல வருமானம், நல்ல ஒரு தொழிலதிபராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வருமானம், சந்தோஷமான வாழ்க்கை, இல்வாழ்க்கையிலிருந்து அதாவது நிலபலம், சொத்து பத்து இந்த மாதிரி கிடைச்சி நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சதுரம் வந்து இந்த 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 ஆயில் ரேகை இருக்குல்ல, ஆயில் ரேகைக்கு கீழே இந்த இடத்துல சதுரம் இருந்ததுன்னா முன்னோர்கள் சொத்து இருக்குதுன்னு அர்த்தம். சூரிய மேட்டு பக்கத்துல சதுரம் இருந்ததுன்னா அவர்கள் சுயமா சம்பாரிச்சு சொத்து வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ முன்னோர்கள் சொத்துன்னா ஆயில் ரேகைக்கு கீழே இருக்கணும் சதுரம். நீங்க சுயமா சம்பாரிச்சு வாங்குனீங்கன்னா சதுரம் வந்து சூரிய மேட்டுக்கு கீழே இருக்கணும், அந்த ஆயில் அந்த இருதய ரேகை பக்கத்துல இருக்கணும். மிச்சப்படி எங்கு சதுரம் இருந்தாலும் பலன்கள் மாறுபடும், பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் செல்வம், புகழ், தொழிலதிபராகக்கூடிய தன்மை, வாழ்க்கையில் பெரும் செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதுரம் வந்து பாதுகாப்பு, எங்க இருந்தாலும் அது நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். சுக்கரமேட்டில் இருந்தா மட்டும்தான் பிரிவை கொடுக்கும். அதாவது கணவன் மனைவிக்கும் பிரிவை கொடுக்கும். அதுவும் சில காலம்தான், கொஞ்ச நாள் பிரிஞ்சிருப்பாங்க. மிச்சப்படி எங்க எந்த மேட்டில் இருந்தாலும் சதுரம் என்பது பாதுகாப்பை குறிக்கக்கூடியது, வருமானத்தை குறிக்கக்கூடியது, வள்ளல் தனம், அதாவது நிறைய கொடை வள்ளல்களுக்கு அந்த சதுரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதை கண்டும் மயங்க மாட்டார்கள். சதுரத்துக்கு சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம், ரொம்ப அதிகமாக சொல்ல வேண்டியது. சதுரம் இருந்தால் பொருளாதார நிலையில் நல்ல சிறந்து வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது உருவிய கத்தி. அதாவது உருவிய கத்தின்னா இந்த உரையில போடாம உருவி இப்படி கத்தி நேரா அப்படி கத்தி வளைஞ்சிருக்கும். அந்த மாதிரி கத்தி மாதிரி உங்க கையில சின்னம், அதாவது குறியீடுகள், அபூர்வ குறியீடுகள் இருந்ததுன்னா உங்களுக்கு வீரமான போக்கு, விவேகமான போக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா முதல்ல அரசர்கள் கையில இருந்ததா அந்த குறி வந்து காணப்படுகிறது. இப்போ இங்கெல்லாம் அரசர்கள் கிடையாது. இருந்தாலும் அரசருக்கு நிகரான வாழ்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அரசர்னா இப்போ வந்து சிஎம், பிஎம், எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி பதவிகளில் அரசாங்கத்தில் உயரிய உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்கள் சொன்னால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உருவிய கத்தி இருந்ததுன்னா சுத்தமான வீரனாக இருப்பான் அப்படின்னு நம்ம சொல்றாங்க சாஸ்திரத்துல. சுத்தமான வீரன், வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் கிடைச்சி சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த குறிகள் கையில இருக்கு சார். ஒரு சில பேர் கையில இப்போ ஒரு நடுத்தரமா ஒரு 30 வயசுல ஒருத்தர் கைரேகை பார்க்க வர்றார். சார் எனக்கு உருவிய கத்தி இருக்கு சார், நீங்க சொல்ற மாதிரி சதுரம் இருக்கு சார், வேலையே செய்யல, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்க, ஒரு சில பேருக்கு இந்த சூரிய ரேகை இருக்காது சார். இந்த சூரிய ரேகை இல்லாம இருந்து இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகளும் இல்லை அப்படின்னா வேலை செய்வது கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அந்த குறிக்கு உள்ள பிரசன்ட் ஒரு 30% அது வேலை செய்யும். அதுக்குள்ள சாப்பாடு, துணிமணி, சந்தோஷமான வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு ஓஹோன்னு இருக்கணும்னா சூரிய ரேகை இப்ப நடுப்புற ஆரம்பிச்சிருக்கு. 30 வயசுல சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. 30 வயசுக்கு மேலதான் அவருக்கு செல்வம், புகழ், செல்வாக்கு எல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுல வந்து விதி ரேகையும் இருக்கணும். விதி வந்து சனி பகவான், அதாவது நியாயமா இவனுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்றதே நம்ம சனி பகவான் தான். சனி பகவான் வந்து கீழ்மட்ட தொண்டர்னு நம்ம ஒரு இதுல சொன்னாலும் சனி தான் எல்லா கிரகத்துக்கும், அதாவது இவனுக்கு இவ்வளவு, இந்த நபருக்கு இவ்வளவு கொடுக்கலாம், இவருக்கு இவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத கணக்கு பண்ணக்கூடிய கணக்கர். அதாவது இப்ப அந்த ஒரு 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 கிரகம், இப்ப சிவன்ல இருந்து எல்லாருக்குமே அந்த சனி பகவான் வந்து ஒரு சில நேரங்களில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடியவர். ஒரு சில நேரங்களில் அவர்களுடைய வாழ்க்கையில இதான் நடக்க போகுது அப்படிங்கிறத சஜஷன் பண்றவர். அதனாலதான் சனிக்கு வந்து காலபுருஷனுடைய 10 11 கொடுத்துருக்காங்க. தொழில் சாணத்தையும் லாப சாணத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். என்ன தொழிலை கொடுத்தா இவன் நல்லா செய்வான், என்ன தொழில்னால இவனுக்கு நல்ல வருமானம் வரும், இவன் கர்மா எப்படி இருக்கு, இப்ப என்ன கர்மா பண்ணிக்கிட்டு இருக்கான், இனிமே என்ன செய்ய போறாங்கிறத முடிவு பண்ணக்கூடியவரே சனி பகவான் தான். இப்ப சனியை கண்டு அதனால நம்ம பயப்படுறோம். நம்ம மித்த கிரகத்தை கண்டு பயப்படுறதில்ல, பேச்சு வரும்போது பயப்படுறதில்ல. சனியை கண்டு பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நம்மளுடைய கடமைகளை கரெக்டா செஞ்சோம்னா சனி பகவான் நன்மையே செய்வார். இப்ப நம்ம கையில இந்த விதி ரேகை இருக்கணும் சார். விதி ரேகை இருந்தாதான் அதிர்ஷ்டம் வேலை செய்யும். விதி ரேகையும் சூரிய ரேகையும் இல்லைன்னா அதிர்ஷ்டம் வேலை செய்யாது. எந்த வயசுல இருந்து விதி ரேகையும் சூரிய ரேகையும் ஆரம்பிக்குதோ அப்பதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யும். இன்னும் சொல்ல போனா அந்த கை நல்லா மெது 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 மெதுன்னு அழகா இருக்க ரோசா பூ மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது உடனே பிறந்ததுல இருந்தே அவங்களுக்கு நல்ல சந்தோஷமான மனநிலை, அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சிறந்த அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி நம்ம அபூர்வ குறிகளை ஒரு சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே நல்லா இருக்கிறாங்க, ஒரு சில பேர் வாழ்க்கையின் மத்தியில நல்லா இருக்காங்க, ஒரு சில பேர் 52 வயசுக்கு மேல நல்லா இருக்காங்க. ஆனா வந்து ராஜயோகமான குறிகள் கையில இருக்கு, காணப்படுகிறது. இதை நம்ம இப்ப சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அது ஏன், எதுக்கு, எப்படின்னு பார்க்க போனா, இந்த ஆயில் ரேகை இருந்து சூரிய ரேகை எப்போ இருக்கோ அப்பதான் அந்த அதிர்ஷ்டம் முழுமையாக வேலை செய்யும். அது வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம கையை பார்க்க போகிறோம். இப்போ மூணாவது பாயிண்ட், குதிரை, சூரியன், சந்திரன், முக்கோணம், கோபுரம், யானை, கண், இந்த மாதிரி குறிகள் உங்களுக்கு கைகளில் காணப்பட்டால், கையில் எந்த இடத்துல இந்த மாதிரி குறிகள் இருந்தாலும் மிகச்சிறந்த வருமானம் வரும். நல்ல அமைப்பு, அதாவது நல்ல வருமானம், சந்தோஷமான வாழ்க்கை. இந்த மாதிரி குறிகள்லாம் ரேர் அமைப்பு தான். நான் சொல்றது எல்லாமே இப்போ நம்ம அபூர்வமான குறிகள் காணப்படக்கூடிய நம்ம கையில எல்லார் கையிலையும் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சில பேருக்கு எந்த குறியுமே இல்லாமல் ராஜயோகமாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்கு மேடுகள் நல்லா இருக்கும், புத்தி ரேகை நல்லா இருக்கும், இறுதி ரேகை நல்லா இருக்கும், ஆயுள் ரேகை நல்லா இருந்து விதி ரேகை நல்லா, சூரிய ரேகை நல்லா இருக்கும். இவங்களே வாழ்க்கையில கோடீஸ்வரனாக தான் இருப்பார்கள். சந்தோஷமான இல்வாழ்க்கை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிர பகவான் நல்லா இருந்து, குரு பகவான் நல்லா இருந்து, மிச்ச மேடுகள் எல்லாமே நல்லா இருக்குன்னா அவங்க ராஜயோகமாக தான் இருக்கணும். எந்த விதமான அதிர்ஷ்ட குறியும் தேவையில்லை. சப்போஸ் இந்த மாதிரி இந்த நான் மேற் சொன்ன குறிகள் 7 குறிகள் 8 குறிகளும் இருந்ததுன்னா அவர்கள் சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். இப்போ குறிகள்னா உங்களுக்கு இது படம் போட்டு காமிங்க சார் சொல்லுவாங்க ஒரு சில பேர். நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, அந்த மாதிரி அதே மாதிரி அதே அந்த ஒரு படம் குதிரை படம் போடுறோம்னா அந்த குதிரை மாதிரியே கையில் இருக்கும்னு நினைக்கக்கூடாது. ஒரு சிம்பிள் அப்படி குதிரை மாதிரி மனித தலை மாதிரி அந்த மாதிரி வந்ததுனாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குது. சூரிய ரேகை வரணும், விதி ரேகை வரணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா, அந்த ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருந்ததுன்னா சந்தோஷமான வாழ்க்கை, வருமானம் நல்லா இருக்கும், இல்லறம் சந்தோஷமாக குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது மலை, பறவை, மனித தலை, பெண் அங்கம், நீர்க்குடம், வளையல், இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு அமைச்சரை போன்ற வாழ்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு. பெண் அங்கம்னா பெண்ணோட அங்கத்துல ஏதாவது ஒன்று, ஒன்று தலைப்பகுதி, ஒன்று மார்பகம், ஒன்று இடுப்பு, ஒன்று கை காலு, ஒன்று வளையல், இந்த மாதிரி எதுவாவது ஒன்று, மனித தலை இல்லைன்னா மனித தலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறி லைட்டாக அப்படி அப்படி குறி மாதிரி இருக்கும். அது யாருக்கா ரேர் அமைப்பு தான், எல்லாருக்கும் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஒரு சில பேருக்கு இருந்து அந்த புத்தி ரேகை நல்லா இருந்து சூரிய ரேகையும் இருந்து ஆயுள் ரேகையும் இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்கள் இயற்கையிலேயே பிறக்கும் போதிலிருந்தே நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. பொருளாதாரத்தில் எந்த ஒரு சிக்கலுமே வராது சார். இதுல பொருளாதாரத்துல ஏன் சிக்கல் வருதுன்னா, கை வந்து ரஃபா இருக்கும், முரட்டுத்தனமா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது சூரிய ரேகையும் இருக்காது ஒரு சில பேருக்கு, விதி ரேகையும் இருக்காது. அப்படிங்கும்போது அந்த அதிர்ஷ்டம் இருக்கும், நல்லபடியாக சாப்பாடு கிடைக்கும், நல்லா சந்தோஷமான தூக்கம் கிடைக்கும், வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும்.
வாழ்க்கையில மேல்நிலைக்கு வருவது சிரமமாக இருக்கும். அதிர்ஷ்டம் இருந்தும் வேலை செய்யாத ஒரு சில பேருக்கு. ஆனா ஒரு சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது சூப்பரான ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருக்கும். இப்படிதான் அதிர்ஷ்டம் வேலை செய்யும், செய்யாம இருக்கும். ஒரு சில கையில கை நல்லா மென்மையா இருந்து, மேடுகள் நல்லா இருந்து, முக்கியமான ரேகைகள் நல்லா இருந்து அவங்களுக்கு ராஜயோகமான அமைப்பு, வாழ்க்கையில் எது வேணுமோ அது கண்டிப்பா அவர்களை தேடி வந்து கிடைக்கும். ஒரு சில பேர் இவங்க முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். அப்படிங்கும்போது மத்திய பகுதியிலிருந்து தான் உங்களுக்கு சூரிய ரேகை, அதாவது சூரியன் தான் வாழ்க்கையில முன்னுக்கு புகழுக்கு கொண்டு வர்றது. சூரிய ரேகை, விதி ரேகை மத்திய பகுதியிலிருந்து தான், அதாவது 30 வயசுக்கு மேலதான் ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது அந்த வயதில் தான் உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் நல்லா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு 52 வயசுக்கு மேலதான் இந்த ரேகைகள் ஆரம்பிக்கும். இப்போ ஒருத்தருக்கு திரிசூலம் இருக்கு சார், மிக பெரும் செல்வம் கிடைக்கணும், வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டே இருக்கார். அவர் வந்து கேட்கிறார், ஏன் சார் நீங்க சொன்னீங்க எனக்கு திரிசூலம் இருக்கு, நான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்னா, உங்களுக்கு சூரிய ரேகை 52 வயசுல தான் சார் வருது. 52 வயசுக்கு மேல உங்களுக்கு நீங்க சொல்லுங்க, நீங்க பாருங்க, உங்க கையை செக் பண்ணுங்க. 52 வயசுக்கு மேல நீங்க கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து பத்தோட நல்லா சந்தோஷமான இல்லறம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் எல்லா குறிகளும் அதிர்ஷ்டம் இருந்தால் வேலை கண்டிப்பாக செய்யும். அதிர்ஷ்டம் வரும்போது எல்லாமே சுற்றுப்புற சூழ்நிலையிலிருந்து எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடந்துட்டு வரும். ஒரு சில நேரங்களில் ஒரு சில அது சரியில்லாத குறி வரும்போது அது ஆக்சிடென்ட்டு, மரணம் இந்த மாதிரி சம்பவிக்க கூட வாய்ப்புகள் இருக்கு. நல்ல குறியும் இருக்கு, கெட்ட குறியும் இருக்கு. இப்போதைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நல்ல குறிகள் தான். இந்த குறிகள்ல ஆயிரக்கணக்கான குறிகள் இருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து நடத்தணும்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். இந்த காணொலியை பார்க்குறவங்க முழுசா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு அபூர்வமான கருத்துக்கள், அபூர்வமான ரேகைகளை பத்தி நான் சொல்ல போறேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். ஒரு அடுத்த ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.